இப்போ ஹலோ மக்களே, வணக்கம். இப்பொழுது நம்ம கோஸ் பொரியல் பண்ணலாம். கோஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? கோஸை வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கோஸ் பொரியல் பண்ணலாம். பாருங்கள், முதல்ல வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுந்த பிறகு இதை பாருங்கள், கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதையும் ஆனியன் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகாய். பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்குது பாருங்கள். கோஸ் பொரியலெல்லாம் நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாக்கா ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். கோஸ் பொடியாக அரிஞ்சு வச்சுட்டு, வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுட்டு, தேங்காய் திருவி வச்சுட்டு, ஒரு 10 தேங்காய் போட்டாலும் போடலாம். ஒரு சிலர் தேங்காய் போடாதே சாப்பிடுவாங்க. தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு சிலர் வந்து முட்டை போட்டு கோஸ் பொரியல் பண்ணி முட்டை கூட போட்டு கிளறி வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காய் போட்டு பொரியல் பண்ணுறேன்.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப வதங்க தேவையில்லை. கோஸ் பொரியலுக்கு மீடியம் அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. கோஸ் பொரியல், கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதே கூட்டாகவும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு நான் கூட்டு போடுறேன். எல்லா காயிலையும் கூட்டு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, மஞ்சத்தூள் போடுறேன். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா பொரிஞ்சிச்சு. நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போது அரிஞ்சு வச்ச கோஸை வந்து போட்டுக்கலாம். அரிஞ்சு அலசி வச்சுருக்கேன். கோஸை போட்டு இங்கே கனடாவெல்லாம் நாங்கள் வந்து நிறைய காலிஃப்ளவர் பொரியல், தொக்கு, கோஸு, கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி பொரியல்லாம் நிறைய செய்வோம் டெய்லி. கறி மீன் எவ்வளோக்கு செய்கிறோமோ அவ்வளோக்கும் நாங்கள் பொரியல் செய்வோம். அதனால் வாரம் ஃபுல்லாக கோஸ் பொரியலும் காலிஃப்ளவரும் இருக்கும். காய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. காய்கறி சாப்பிட்டா தான் நமக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் நிறைய கீரை, வெஜிடபிள்ஸு, கீரை, காய்கறி எல்லாமே சாப்பிடணும். குழந்தைங்க கூட சாப்பிடாதுங்க. அதுங்களுக்கு எப்படி செய்யணுமோ அப்படி செய்து கொடுக்கலாம் நம்ம. கோஸ் பாருங்கள், உப்பெல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலரிட்டேன் பாருங்கள். பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். லேசாக தண்ணி தெளித்து, அலசின தண்ணியே இருக்கும். நம்ம தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்ல கோஸுக்கு. அந்த அலசின வடிகட்டின தண்ணியிலே பாருங்கள், அதிலே வதக்கிறேன் பாருங்கள்.
ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கோஸ் வந்து ஆயிடுச்சா பார்க்கலாம். பாருங்கள், கோஸ் வெந்துருச்சு சூப்பராக. ஈஸியாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை போடலாம். தேங்காவை போட்டு கிளறி சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கோஸ் பொரியலை அதை மாற்றிட்டேன் பிளேட்டில். இதை பாருங்கள், சூப்பரான கோஸ் பொரியல் ரெடி பாருங்கள். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டேன் நான் பாருங்கள். அரிஞ்சு வச்சுட்டு ரெடியாக நம்ம அடுப்பை பற்ற வச்சு செய்தோம்னா 10 நிமிஷத்தில் கோஸ் பொரியல் ரெடி. சூப்பரான கோஸ் பொரியல் பாருங்கள், சூப்பர்.